திருச்சிற்றம்பலம். மகாசன்னிதானங்களின் திருவடிகளை போற்றி வணங்குகின்றேன். தோத்திரங்கள், சாத்திரங்கள் என்று இருவகையிலான நூல்களை நமது சைவ சமயம் போற்றுகின்றது. அவற்றுள் தோத்திரங்கள் என்பது இறைவனது புகழை எடுத்துரைத்து மக்களுக்கு இறைவன் மா இறைவன்பால் அன்பு தன்மையை ஏற்படுத்துவதற்காக எழுந்த இலக்கியங்கள் என்று சொல்லலாம். சாத்திரங்கள் என்பது இலக்கண நூல்களைப் போல சிவநெறியிலே இருக்கும் தத்துவ கூறுபாடுகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தி நிரல்படுத்தி அருளாளர்களால் வகுக்கப்பட்டன சாத்திரங்கள் என்று கூறுகின்றோம். அறிவு நெறியை போதிப்பன சாத்திரங்கள், அன்பு நெறியை போதிப்பன தோத்திரங்கள் என்பது அடியார்களுடைய வாக்கு. தத்துவ கோட்பாடுகளை தர்க்க ரீதியில் நம்முடைய சைவ சாஸ்திரங்கள் அணுகுகின்றன. தோத்திரங்களை ஓதி வருவோர் அன்பு நெறியில் நின்று அந்த சாத்திர அறிவை பெறுகின்றார்கள், இறைவனை அடைகின்றார்கள் என்பதுதான் நம்முடைய ஆகமங்களின் துணிவு. தோத்திரங்களை எல்லாம் இலக்கியமாக எடுத்துக்கொண்டால் சாத்திரங்களை இலக்கணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சான்றோர்கள் கருதுகின்றார்கள். இலக்கியம் எப்படி கற்க கற்க இனிமையை பயக்கின்றதோ அதுபோல தோத்திரங்கள் கற்க கற்க இறைவன்பால் அன்பை ஏற்படுத்துகின்றன, மக்களுடைய உள்ளத்தில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றன. அவைதான் இலக்கியங்களுக்கு, அதாவது நம்முடைய திருமுறைகள் போன்ற தோத்திரங்கள் எல்லாம் இலக்கியம் போல விளங்கும் தன்மையை காட்டுகின்றன. அதே போல தோத்திரங்கள் கடவுளுடைய இலக்கணத்தை சொல்கின்றனவா என்றால் ஆம், சொல்கின்றன. அது எவ்வகையில் சொல்கின்றன என்றால் இறைவனுடைய வரம்பில் ஆற்றலை, வரம்பில்லாத கருணையை, அவன் அடியார்கள் பால் செய்யக்கூடிய அருளை எல்லாம் பலவிதமாக எடுத்து போற்றி ஒரு வகையில் அவை சாத்திர பொருளை தன்னுடைய பாணியில் சொல்வதாக இருக்கின்றன. ஆனால் சாத்திர நூல்கள் நேரடியாக இறைவன் என்ற தன்மை இன்னின்னது, உயிர்களது தன்மை இன்னின்னது, அதே போல பாசத்தின் தன்மை இன்னின்னது என்று பிரித்து கூறி அவற்றை மக்களுக்கு அது தொடர்பாக ஒரு புரிதலை ஏற்படுத்துகின்றன. இப்ப அன்பு நெறி என்று எடுத்துக்கொண்டால் தோத்திரங்களிலே அத்தாவுன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய், அருள் நோக்கால் தீர்த்த நீர் ஆட்டிக்கொண்டாய், எத்தனையும் அரியை நீ எளியானாய், பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் எத்தனையும் பொறுத்தாயன்றே, இத்தனையும் எம்பரமோ ஐயா ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே என்று தோத்திரங்கள் இறைவனுடைய பெருமையையும் உயிருடைய சிறுமையையும் பாசங்களினால் இவர் உயிர் கட்டுண்டு கிடப்பதையும் இறைவனிடமிருந்து நீங்கி இருப்பதையும் எல்லாம் சொல்கின்றன. இந்த அது தோத்திரங்களுடைய தன்மை. இப்பொழுது சா அதனை ஆனால் சாத்திரங்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அது அப்படி அல்ல. அது பிரபுத்துவ சம்ஹிதை போல நின்று உத்தரவிடும் தன்மையிலே உயிர்களுக்கும் கடவுளுக்குமான வேறுபாடு, ஒற்றுமைகள், பாசத்தின் தன்மையை எல்லாம் கூறுகின்றன. இப்போ எடுத்துக்கொண்டால் செம்மலர் நோன்றாள் சேரலொட்டா அம்மலங்கழி அன்பருடு மறி மாலரநேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் எனத் தொழுமே என்று நம்முடைய சிவஞான போதம் கூறுகின்றது என்றால் அது உத்தரவாக கூறுகின்றது. இப்படி மூன்று வகையிலே குரு சிங்க லிங்க சங்கம வழிபாட்டை அது வலியுறுத்தும் தன்மையிலே அமைகின்றது. இப்படி உத்தரவிடும் தன்மையிலே ஞானத்தை போதிப்பதாக இருக்கின்றது. எப்படி கற்க கற்க இலக்கியங்கள் அன்ப ஒரு அன்பை ஏற்படுத்தி படிக்கக்கூடிய ஒரு தாகத்தை ஏற்படுத்துகின்றனவோ அதுபோல தோத்திரங்கள் படிக்க படிக்க அன்பை ஏற்படுத்துகின்றன. சாத்திரங்கள் படிக்க படிக்க அறிவை ஏற்படுத்தும் தன்மையோடு இருக்கின்றன. அதே போல் இலக்கியமும் எப்படி முக்கியம், இலக்கணமும் முக்கியமோ அதுபோல இரு கண்களாக போற்றப்பட வேண்டியவை தோத்திரமும் சாத்திரமும். ஒன்றை விட்டு ஒன்று பயன் தராது. எழுத்தறிவார் கல்வி பெருக்கம் அனைத்தும் எழுத்தறிவார்கானின் இலையாம் என்று நம்முடைய நன்னெறியிலே சிவபிரகாச சுவாமிகள் கூறுவதைப் போல எவ்வளவுதான் ஒருவன் இலக்கணம் படித்திருந்தாலும் கூட அவன் இலக்கியம் இலக்கியம் படித்திருந்தாலும் கூட அவன் இலக்கணம் படித்திருந்தால்தான் அவன் திடமாக ஒரு பொருளை எடுத்து வாதிட முடியும். இப்பொழுது அவன் நூறு இலக்கியங்கள் படித்திருக்கின்றான், ஆனால் இலக்கணம் தெரியாதவனாக இருந்தால் அவனுடைய கல்வி பெருக்கம் அனைத்தும் ஒரு இலக்கணம் கற்றவனாக இருந்தால் அவனிடம் அவன் வாதம் செய்து ஜெயிக்க முடியாது. அதுபோல சா எவ்வளவுதான் தோத்திரங்களை படித்து எவ்வளவுதான் தெளிவுற்றவர்களாக இருந்திருந்தாலும் அவர்கள் சாத்திர நூல்களை படித்து இந்த சாத்திரம் கூறும் தன்மையிலே ஒழுகினால்தான் தோத்திரங்களுடைய முழுமையான பயனை அடைய முடியும் என்பதுதான் சான்றோர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே போல தோ எவ்வளவுதான் சாத்திரம் அறிந்தவர்கள் தோத்திரங்களை ப உதாசீனப்படுத்தக்கூடாது. தோத்திரங்கள் வழியாகத்தான் நாம் சாத்திரங்களை அடைந்தோம் என்ற ஒரு தெளிவு அவர்களிடத்தும் இருக்க வேண்டும். ஆகவே தோத்திரத்துக்கும் சாத்திரத்துக்கும் உடைய நெருங்கிய தொடர்பும் சைவம் அதை எப்படியெல்லாம் போற்றுகிறது என்ற தன்மையும் அடியார்களுடைய வாழ்க்கை அருள் வாழ்க்கை முழுவதும் நமக்கு காண கிடைக்கின்றது. அதே போல சைவ சமயத்திலே ஞான நெறி முக்கியமான நெறியாக போற்றப்படுகின்றது. இரு நெறிகள் உள்ளன. ஒன்று பக்தி மார்க்கம், ஒன்று ஞான மார்க்கம். பக்தி அன்பு நெறி, ஞான நெறி என்று அந்த இரு வகையிலான நெறிகளிலும் நாம் இறைவனை அடைய முயற்சி உயிர்கள் எல்லாம் முயற்சி செய்கின்றன. அறிவு நெறி என்பது தத்துவ நூல் வழியாக நின்று இறைவனை அடைவது, இறைவனை அறிந்து பின் அவன் மீது அன்பு பாராட்டுவது என்பது. அறிவு நெறியின் பின்னரே அன்பு நெறி வாய்க்கும் என்பதுதான் நம்முடைய அருளாளர்களுடைய முடிவாக இருக்கின்றது. அது வேறொன்றும் இல்லை, சிவபெருமான் தான் பதி, சிவபெருமான் தான் ஒரே தெய்வம் என்ற சிவபரத்து உணர்வு வாய்த்த பிறகு அந்த பெருமான் தான் இந்த தனுகரண புவனபோகங்களை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கின்றான், நம்மை ரட்சிக்கின்றான், ஐந்தொழில்களை தனி நடாத்தும் கோவாக அவன் இருக்கின்றான் என்று தெரிந்த பிறகு அவன் பால் பிறக்கக்கூடிய ஒரு மாசில்லாத அன்பு தான் அந்த அறிவு, அறிவினால் விளைந்த அன்பு என்பது, தத்துவ நிலையினால் விளைந்த அன்பு என்பது அதுதான் சைவ சமயத்தின் துணிவாக இருக்கின்றது. இந்த சைவ சித்தாந்தம் மூன்று பொருள்களை தத்துவ நிலையில் சொல்கின்றது. பதி, பசு, பாசம் என்பது. அவற்றுள் பதி என்பது கடவுளை குறிக்கும். சைவ சித்தாந்தம் கடவுளை ஏற்கிறது. அந்த கடவுள் ஒருவர் தான், கடவுள் இல்லை என்ற கொள்கை சைவத்தில் இல்லை. கடவுள் உண்டு, அவர் ஒருவர், அவர் சிவபெருமான் என்ற கொள்கை சைவத்தில் இருக்கின்றது. அதே போல பசு என்ன, அடுத்து முப்பொருள்களிலே திரிபதார்த்தங்களிலே இரண்டாவது பொருளாக இருப்பது பசு என்பது. பசு என்றால் உயிர் அல்லது ஆன்மா என்பது பொருள். பசு என்ற சொல்லுக்கு கட்டி, எப்படி ஒரு பசுவை ஒரு கயிற்றில் கட்டி வைத்திருக்கின்றார்களோ அதுபோல இந்த உடலானது, இந்த உயிரானது இந்த உடலில் கட்டி வைக்கப்பட்டுள்ளதாலே இந்த இரண்டாவது உயிர் தன்மையோடு பசு என்று அழைக்கப்படுகின்றது. உயிர் ஒன்றல்ல பல என்பதுதான் நம்முடைய ஆகமங்களின் துணிவாக இருக்கின்றது. உயிர் பல, எத்தனையோ உடல்கள் இருந்தாலும் அவற்றிற்கும் உயிரெல்லாம் தனித்தனியான உயிர்கள் என்பதுதான் பொருள். இப்போ பதி பசு பாசம் என்று ஒருமையில் சொன்னாலும் கூட உயிர் என்று சொன்னால் அதை உயிர்கள் என்று பன்மையாகத்தான் கொள்ள வேண்டும். உடம்புதோறும் வேறு வேறு உயிர்கள் தான் இருக்கின்றன. அவை தனித்தனி பொருட்கள். எழுவகை பிறப்பு, தேவர், மக்கள், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர்வாழ்வன என்று எழுவகை பிறப்புகளுக்குள்ளும் தனித்தனியான உடல்களில் தனித்தனியாக உயிர்கள் இருக்கின்றன என்றுதான் சொல்லப்படுகின்றது. அதே போல ஒவ்வொன்றுக்கும் உள்ள உயிர் ஒரே தன்மையுடைய உயிர் தான். உயிர்களுக்குள் இது வந்து அந்த உடலுக்கேற்ப உயிர்களின் தன்மை மாறும் என்றெல்லாம் சைவத்தில் இல்லை. அதே போல உயிர்கள் எண்ணற்றவை என்பதுதான் நம்முடைய சைவத்திலே அடிப்படை கொள்கையாக இருக்கின்றது. பதி ஒருவர், அவர் சிவபெருமான். உயிர்கள் எண்ணற்றவை, அவை எழுவகை பிறப்புக்குள் இருக்கின்றன என்று நம்முடைய சைவம் கூறுகிறது. அதே போல இந்த இறைவனுக்கும் பசு உயிராகிய பசுவுக்கும் நீங்கியலாக இன்னொரு ஒரு தன்மை இருக்கின்றது. பொருளிலே இறுதி பொருளாக இருப்பது பாசம் என்பது. பாசம் என்ற சொல்லுக்கு நேராக கயிறு என்பதுதான் பொருள். சைவ சித்தாந்தத்திலே அது ஒரு கலை சொல்லாக பயின்று வருகின்றது. அது உயிர்களை பிணித்திருக்கும் தழை என்பதுதான் அதற்கு பொருளாக இருக்கின்றது. பாசம் என்று ஒரு ஒருமையில் சொன்னாலும், எப்படி சைவ சித்தாந்தத்திலே உயிர் என்று ஒருமையில் சொன்னாலும் உயிர்கள் பசுக்கள் என்று வருகின்றதோ, அதுபோல பாசம் என்று ஒருமையில் சொன்னாலும் கூட அது ஆணவம், கண்மம், மாயை என்று மூன்று கூறுபாடுகளை உடையதாகத்தான் சொல்லப்படுகின்றது. அதுதான் பாசம் என்று நாம் சொல்கின்றோம். எப்படி மலம், மும்மலங்கள் என்றதனை தமிழில் சொல்கின்றார்கள். மலம்னா அழுக்கு என்று என்பதுதான் அடிப்படை பொருளாக இருக்கின்றது. வெண்மையான ஆடையில் படிந்திருக்கக்கூடிய அழுக்கானது எப்படி அதனுடைய வெண்மை நிறம் தோன்றாதபடி தடுக்கின்றதோ, அதுபோல உயிரை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த பாசமானது உயிரின் வியாபக அறிவு தோன்றாதபடி அவற்றை அந்த உயிரின் தன்மையை மறைக்கின்றது என்பதுதான் அடிப்படையிலே அந்த பாசத்தின் தன்மையாக இருக்கின்றது. முன்னே சொன்ன இந்த பதி என்பது அறிவுடை பொருளாக இருக்கின்றது. அவன் அவன் சித்து சித்துனா அறிவு என்று பொருள். பசிவா பசுவாகி இந்த உயிரும் கூட சித்து பொருளாகத்தான், அறிவுடை பொருளாகத்தான் இருக்கின்றது. பதியும் அறிவுடை பொருள்தான், பசுவும் அறிவுடை பொருள்தான். ஆனால் பதியின் அறிவானது மிகவும் நுண்மையான அறிவாக இருக்கின்றது. அவன் மிக நுண்ணியனாக இருக்கின்றான். அதனால பதி வந்து சூக்கும சித்து என்று அழைக்கப்படுகின்றது. ஆனால் பசுவினுடைய ஞானம் அந்த அளவுக்கு அதிசூக்குமமான நுண்மையான ஞானம் அல்ல, அது பருமையான ஞானம். அந்த பருமையா பருமையை குறிக்கும் சொல்தான் தூலம் என்று அழைக்கப்படுவது. அதனாலே உயிருடைய அறிவு, உயிரை தூல சித்து என்று அழைக்கின்றார்கள். பதியும் அறிவுடையது, பசுவும் அறிவுடையது என்றாலும் பதி சூக்கும சித்தாகலின் அதனுடைய அறிவானது தானே விளங்குவது. அவன் ஒன்றை யாரும் அறிவறிக்க அறிவதில்லை, அவன் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான். வரம்பில் அறிவுடைமை. அதே போல அவனுடைய ஞானம் என்றது முழுதொரும் உணர்தலாக இருக்கின்றது. ஒருவர் அறிவிக்க அவன் ஒன்றை அறிவதில்லை, எந்த கருவி கரணங்களாலும் அவன் ஒன்றை அறிவதில்லை. ஆனால் உயிருக்கு அப்படி அல்ல, ஒருவர் அறிவிக்கத்தான் அதை உணர முடியும். கருவிகரணங்களின் உரு உதவி இல்லாமல் உயிர் ஒன்றை அறிய முடியாது. இப்படி பதி அதிசூக்கும் அறிவுடையது, இது பருஞானத்தை உடையது நம்முடைய பசு. அது ரெண்டும் அதுக்குரிய வேறுபாடுகள் இப்படி சொல்லப்படுகின்றன. ஆனால் பாசம் இவற்றை போல பாசம் வந்து எதையும் அறியாது, அறிவித்தாலும் அறியாது. அந்த தன்மை பாசத்துக்கு இருக்கின்றது. இப்படி தானே அறிவது பதி, அறிவித்தால் அறிவது பசு, அறிவித்தாலும் அறியாதது பாசம் என்னும் தன்மை சைவ சித்தாந்தத்திலே காணப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.